இப்போ ஒரு பொறுத்துக நூல் நூலாசிரியர் வரிசையில் பார்ப்போம். நம்மாழ்வார் எழுதினது திருவாய்மொழி, பெரியாழ்வார் எழுதினது திருப்பல்லாண்டு, திருமங்கையாழ்வார் எழுதினது சிறிய திருமடல், குலசேகர ஆழ்வார் எழுதினது பெருமாள் திருமொழி. அப்போ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சரு. இவங்க வேறு என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காங்கங்கிறத நம்ம பார்ப்போம். நம்மாழ்வார் எழுதின அந்த 4 நூல்களுக்கும் 4 வேதங்களுக்கு ஒப்பாக சொல்லுவாங்க. திருவிருத்தம் ரிக்வேதத்துக்கு ஒப்பாகவும், திருவாசிரியம் யஜுர்வேதத்துக்கு ஒப்பாகவும், பெரிய திருமொழி பெரிய திருவந்தாதி அதர்வண வேதத்துக்கு ஒப்பாகவும், திருவாய்மொழி சாம வேதத்துக்கு ஒப்பாகவும் சொல்லுவாங்க. திருவாய்மொழியை திராவிட வேதம் என்று போற்றுவர். பெரியாழ்வார் எழுதிய 2 நூல்கள் திருப்பல்லாண்டு, திருமொழி. திருமங்கையாழ்வார் 6 நூல்கள் எழுதியிருக்கிறாரு. 1 பெரிய திருமொழி, 2 திருநெடுந்தாண்டகம், திருக்குறுந்தாண்டகம், திரு எழு கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல். குலசேகர ஆழ்வார் எழுதினது பெருமாள் திருமொழி, முகுந்த மாலை. இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போட்டித் தேர்வு எழுதுகிற அனைத்து நண்பர்களுக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். நன்றி.